Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குக்கிங் விலாக் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இங்கே பாருங்கள், இந்த கீரை வந்து உங்களுக்கு என்ன கீரைன்னு தெரியுதா? இது வந்து எங்கள் அக்கா வீட்டு கொல்லையில் அப்படியே காடு மாதிரி மண்டி கிடக்கும். இந்த கீரை மற்ற கீரை மாதிரி சீக்கிரமே அழிவிடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை வாங்கிட்டு வந்து பத்து நாள் ஆனால் கூட அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்கு பாருங்கள். இந்த கீரை என் கையில் கிடைச்சதுக்கப்புறம் இதை வச்சு நான் பண்ணாத ரெசிபியே கிடையாது. தோசையிலேருந்து இட்லியிலேருந்து ரசத்துலேருந்து எல்லாமே பண்ணிட்டேன். இன்னொரு ரெசிபி கூட பண்ணியிருக்கேன், அது வந்து சஸ்பென்ஸ், அது அப்புறமா தான் சொல்லுவேன். பொதுவாக கீரைன்னு பார்த்தோம்னா அதோட ஆயிரம் வேலை தான் பெரிய கஷ்டம். அந்த ஆயிரம் வேலை கூட எங்கள் அக்கா வைக்கல, அவங்களே ஆஞ்சு கொடுத்து விட்டாங்க. இந்த கீரையை நம்ம அப்பப்போ சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு இந்த பக்கவாதம், மூட்டுவாதம், மூட்டுவாதம் இல்லை முடக்குவாதம், அதுக்கப்புறம் இந்த மூட்டுக்கிட்ட பிரச்சனை எதுவுமே வரவே வராதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கீரை பேர் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும், இதுதான் முடக்கத்தான் கீரை. இப்போ கிரைண்டரில் நான் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது கடைசியாக வழிச்சிட்டு கொஞ்சமாக மாவு அதில் இருக்கும்போதே இந்த கீரையை வந்து நல்லா அலசி எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கிட்டேன். இந்த கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட மருந்து தெளிக்காமல் பியூராக ஆர்கானிக்காக விளைஞ்சது. இப்போ இந்த மாவை நான் வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் அரைச்சி வழித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம இட்லி சுடும்போது இதுலேருந்து நம்ம இட்லி மாவு வந்து இதில் ஒரு ரெண்டு மூணு கரண்டி கலந்து விட்டு நம்ம சுட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சி சுட்டேன். ஆனால் இட்லிக்கு சூப்பராக வந்துச்சு. பட் தோசை பார்த்திங்கன்னா பயங்கர சாஃப்ட்டு. இந்த முட்டை ஆம்லேட்லாம் போட்டோம்னா எப்படி இருக்கும், அவ்வளோ சாஃப்ட்டு. நான் நினைக்கிறேன் வெறும் அரிசி மாவில் இது கலந்து சுட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த தோசைக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸ்ஸே வரவே இல்லை. பயங்கர சாஃப்டாக வெறும் உளுந்த மாவில் தோசை சுட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானே கொஞ்சம் அரிசி பவுடர் தனியாக கலந்து தான் அந்த தோசையை சுட்டேன். ஒன்று ரெண்டு தப்பி போடுற இந்த காம்புலாம் இந்த கிரைண்டர் குழவிக்கிட்ட அப்படியே சுற்றிட்டு கிடக்கும். அதெல்லாம் நம்ம தூக்கி வெளியே போட்டுடலாம். பாருங்கள், இந்த தழையை போட்டு ஓடினோடனே இந்த மாவே பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அது பாட்டுக்கு உளுந்த மாவு போட்ட மாதிரி பொத பொத பொதன்னு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மஞ்சிருச்சு. நம்ம வழித்து எடுத்துக்கலாம். நான் வந்து இதை எல்லா மாவோடையும் கலக்காமல் இது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம வேணுங்கும் போது அப்பப்போ வெள்ளை மாவு இதில் கலந்து சுட்டுக்கலாம். இதுவும் மற்ற மாவு மாதிரி தான், நல்லா புளிக்க வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இது வயக்காட்டில் இந்த வேலி இருக்கும் பார்த்திங்களா, அதிலலாம் இது காடு மாதிரி மண்டி கிடக்கும். எங்கள் அப்பா போய் அதை வாங்கி எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் அம்மா இந்த தோசை சுடும்போது இந்த தோசைக்குன்னா கண்டிப்பாக அந்த பச்சை வெங்காய சட்னி தான். பச்சை வெங்காயம், அப்புறம் வரமிளகாய், உப்பு, அவ்வளோதான். இது மூணுத்தையும் வச்சு அம்மியில் பட்டு மாதிரி மையாக அரைச்சி அப்படியே வழ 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 வழன்னு எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் தண்ணி கூட சேர்க்க மாட்டாங்க. அந்த அம்மிக்கல்லையே கொஞ்சோண்டு தண்ணி தொட்டுக்க தொடச்சிக்கன்னு ஊற்றி அந்த சட்னி வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படியே அந்த வழித்து அந்த சட்னியில் போடுவாங்க.
இப்போ அதுக்கான ஏற்பாடு தான் நடந்துகிட்ருக்கு.
நம்ம எங்கே போகிறது அம்மிக்கெல்லாம், அதனால் நம்ம மிக்சி எடுத்துக்குவோம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து வரமிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம அம்மியில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வரமிளகாய் வந்து பட்டு மாதிரி மஞ்சிரும் அந்த வெதை விதையெல்லாம். ஆனால் மிக்சியிலங்கும் போது இப்போ அந்த அம்மி அளவுக்கு இருக்காது தான். பட் இந்த என்னோடய மிக்சி இப்போ புது மிக்சி இல்லையா, அதனால் இதுவும் சூப்பராக தான் மஞ்சுது. இப்போ நான் வந்து ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இப்போ வரமிளகாலாம் நீங்கள் பச்சையாக அரைக்கணுன்னா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி சுட தண்ணியில் ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னு வைங்களேன், அந்த அரைக்கும்போது கலரும் பார்த்திங்கனாலும் ரத்த கலரி மாதிரி அப்படியே பயங்கர ரெட்டு கலரில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா பட்டு மாதிரி மஞ்சிரும். நான் இன்றைக்கி மறந்துட்டேன், அதனால் ஸோ அப்படியே போட்டுக்கிட்டேன். இருந்தாலுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மஞ்சிருச்சு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். படா ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இந்த சட்னியை வந்து என் பசங்களுக்கு பழக்கி விட்டேன். அதனால் நம்ம என்றைக்காவது சோம்பேறித்தனம் பட்டு நம்மளால் வேலை செய்ய முடியல, சட்னி அரைக்கிறதுக்கு கடுப்பாக இருந்ததுன்னா டக்குன்னு நம்ம பச்சை வெங்காயத்தை போட்டு ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். அதை வந்து பசங்க சாப்பிட பழகிட்டாங்க. ஸோ எனக்கு வேலை ரொம்ப ஈஸி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ இந்த சட்னியை வந்து நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னிக்கே முக்கியமான வந்து முக்கியமான ஒன்று வந்து தாளிப்பு தான். நானுமே இதில் ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றலை. இந்த சட்னியே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வழ வழ வழன்னு இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதேமாதிரியே நம்மளும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் எந்த அளவுக்கு நம்ம கையாலேயே வழித்து விட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வழித்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த சட்னியில் ஊற்றிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம என்ன தான் இந்த சட்னியில் தாளித்து சாப்பிட்டா கூட அந்த சாப்பிடும்போது அதில் தனியாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும், அதுதான் டேஸ்ட். இப்போ தாளிப்பு முடிஞ்சிருச்சு, எடுத்து நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். இப்போ சட்னி தாளிப்பு முடிஞ்ச கையோட நம்ம இட்லி வச்சுக்கலாம். பாருங்கள் இந்த சட்னி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் சாப்பிட்டு பார்க்காமே உங்களுக்கு டெம்டிங் ஆகுதுல, உண்மையிலே செம சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். எப்போயுமே நான் இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி காய வைப்பேன் பார்த்தீங்களா, அதுலேயே நான் அந்த இட்லி துணியை என்ன தான் முன்னாடியே நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாலும் அந்த சுடு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை புழிஞ்சி அதில் இட்லி சுடும்போது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். டொடாயிங், இங்கே பாருங்கள் முடக்கத்தான் இட்லி மாவு தயார் நிலையில் இருக்குது. மாவு பாருங்களேன் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லை, அது எவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒன்று. பாருங்கள், இதை நான் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் அதில் இட்லி மாவு ரெண்டு கரண்டி கலந்து சுட்டுக்க வேண்டியதான். இட்லி வந்து நம்ம சாப்பிட்டுடலாம், ஆனால் பசங்க வந்து தோசைன்னா சாப்பிட்ருவானுங்க, இட்லி வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் பசங்களுக்கு வந்து ஒயிட் கலர் இட்லி ஊற்றிக்கிறேன், நமக்கு வந்து க்ரீன் கலர் இட்லி. தோசைன்னா இந்த முடக்கத்தான் தோசையை சாப்பிட்டுக்கிறாங்க, இட்லி வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் தோசையை விட இட்லி தான் நல்லதுங்கிறது அதுங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சரி ஓகே, நம்ம இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சாச்சு. இப்போ இட்லி வந்துடுச்சு, நம்ம எடுத்து பார்த்துடலாம். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், பயங்கர சாஃப்ட்டு. நீங்களும் முடக்கத்தாங்கீரை எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு மட்டும் கிடையாது, இது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடக்குவாதம் பக்கவாதம்னு சொல்லிட்டு நமக்கு எந்த மூட்டு பிரச்சனையும் வராது. ஸோ கண்டிப்பாக வாங்கி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.